வெல்கம் பேக் டு சேனல் இங்க நான் உச்சி நீ மாஜ் வித் நீ சுஷ்மிதா இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆன பிரஸ் மீட் பத்தி தான் பார்க்க போறோம் இது எந்த படத்தோட பிரஸ் மீட்னா நான் ஒரு அழகின்ற படத்தோட பிரஸ் மீட் தான் இந்த பிரஸ் மீட்ல அந்த காஸ்ட் அண்ட் குரூ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க அதை பத்தி நான் க்ளியரான இதை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் ஹாய் என் பேர் மேக்னா இந்த நானும் ஒரு தான் படத்துல நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன் இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட் இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற தான் இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க சிட்டிஸ்லாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல பட் எல்லாம் இன்னுமே அது நடந்துட்டு இருக்கு ஸோ அதை வந்து படமாக எடுத்து அதில் நான் ஆக்ட் பண்ணிருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம் என் பேர் ராஜதுரை நான் வந்து வில்லன் ரோல் பண்ணியிருக்கேன் படத்தில் வந்து துரப்பாணின்னு ஒரு கேரக்டர் இது வந்து ஒரு பெண்மை போட்டும் கதை மேடம் சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பெண்ணோட ஸ்டோரி பெண்ணு வந்து என்னெல்லாம் வந்து எதிர்க்காங்க அவங்க வந்து எப்படிலாம் வந்து இந்த சமுதாயம் பார்க்குறது வைக்கிது அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான் ஒரு பெண் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்ற ஒரு நல்ல கதை சார் நீங்க क्या लात मारा क्या फिर आ रहूँ मैं इधर मैं इधर मूवी ला मेन रोल पनेर क्या पार्टी आने का क्या तो तेरा मुंगफौशन सुना हाँ पोलिंग सुना हूँ मैं इधर उधर ना इधर ना इसमें आह अरे जना लीड रोल पनेर क्या लीड रोल वो क्या हाँ बोला सिर्फ रोल पनेर नहीं इधर आ रहे हो क्या नहीं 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 फ� இது வந்து ஃபெமினிசம்னு சொல்ல முடியாது a woman fights for her rights அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் இது இட்ஸ் நாட் ஃபெமினிசம் ஒரு ஒரு பொண்ணு வந்து எல்லா அந்த சொசைட்டி எதிர்த்து ஒரு போராடுற ஒரு சப்ஜெக்ட் ஸோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ் வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் கண்டிப்பா கண்டிப்பா அடுத்தவங்க அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலிம் நல்லா நாங்கள் பண்ணியிருக்கோம் பட் மக்கள் கையில் தானே இருக்கு ஸோ யா ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டம் அங்கே வந்து சேரன் மகாதேவி அம்பாசமுத்திரம் களக்காடு அங்கே உள்ள சுற்றியுள்ள ஒரு கிராமத்தில் வச்சு தான் எடுத்தது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல எங்கள் ஒரு ஊர் சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம் சொந்த மக்களை வச்சு ஒரு நடிச்ச படம் யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான்

இட்ஸ் நாட் அ ஃபீமேல் ஓரியன்ட் ஃபிலிம் பட் ஒரு ஃபீமேல் வந்து ஒரு லீடாக பண்ணியிருப்பாங்கல்ல ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும் போது இதில் ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு அது ஸோ அதை வச்சு தான் கதையே வந்து ட்ராவல் ஆகும் ஸோ கேட்டவுடனே எனக்கு ஓகே நம்ம மூலயமா ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுன்னா இட்ஸ் ஃபைன் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன் நிலைமைக்காக தான் <laughs> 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 அதெல்லாம் ஃபைட்டு இருக்கு லைக் அந்த சொசைட்டியோட ஃபைட்டு தான் இருக்கு அந்த மாதிரி ஆக்ஷன் ஃபைட் எல்லாம் இல்ல அப்படிதா கண்டிப்பா பண்ணுவேன் எனக்கு இந்த என்ன இல்ல எதுமே இது village सब्जेक्ट ஒரு பாக்குற மாதிரி ஒரு படம் எனக்கு பெருசா அப்புறம் வந்து நம்ம ஆடுகளம்படத்தில் தனுஷா இருக்கிற அம்மா நடிச்சாங்கல்லாம் செல்லாம் மேடம் அவங்க வந்து ஒரு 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 கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காங்க அப்புறம் அப்புறம் அவ்வளோதான் சாங்ஸ் வந்து மியூசிக் எல்லாமே பிராக்டர்ஸ் ஆகும் பாடல் வரிகள் மியூசிக் எல்லாமே வந்து பிராக்டர்ஸ் ஆகும்

ஹெரெடிட் சப்ஜெக்ட் ஆ ஓகே ஐடியாவே இல்ல நடிக்க குப்பறாங்க ஓகே கரெக்டரா போட்டாங்க ஓகே நடிக்கணும் ஒரு இம்பார்ட்டன்ட் पर्सन கூப்பிட்டாங்க அவங்க எல்லாம் பண்ணணும் வேண்டியது சரி நரேவர் வந்து சோ நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்துலாம் இல்லையா நானே போய் வேற இல்ல அப்படின்ற மாதிரி ஊருக்கு நீங்க சோ அவங்களுக்கு நீங்க ட்ரை பண்ணோம் யாருமே வரல முன்னாடி வரல அதாவது கிராமத்து ஸ்டோர்னால அங்கே இருந்து எடுக்கிறதுனால அங்கேருந்து யாருமே இங்கே இங்கே சிட்டியில் வளர்க்கல எங்கே அங்கே வரமாட்டேங்க வரது யோசிக்கிறாங்க அவங்க எடுத்தால் பெரிய படத்தை பெரிய படத்தில் நடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க லீடிங் ரோல் வேணுங்காங்க இப்போ நான் சினிமாக்காக எதிர்பார்த்துருந்தோம் தான் எனக்கு ரோல் கிடச்சது நான் நடித்தேன் கரிக்கல் எப்படி நாலு வாரங்களுக்கு அது எதாவது சொல்லுது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள பற்றி சொல்கிறது தான் ஒரு பெண்ணை பத்தி சொல்றதுதான் ஸோ சன் சீரியல் சீரியல் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூலில் தான் சீரியல் இருக்கும் ஸோ இன்னொரு ஸ்கெடியூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன் நான் தான் கற்றுக்கிட்டே கிளாஸ்லாம் போய் பார்த்துக்கல ஸோ அப்படி ஃப்ரீயாக இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க எனக்கும் இந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம் ஸோ வந்தோடனே சரி ஓகே வை நாட் அப்படின்ட்டு நான் அது எனக்கு என்ன சொல்றது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு எனக்கு பிகாஸ் நானே அந்த அவுட் எல்லாம் இன்னும் பார்க்கல ஸோ அது பார்க்கும் போது தான் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பாக்கணும்ன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையா தான் இருக்கும் ஸோ என்னோட படத்தை நானே ஒரு தியேட்டர்ல பார்க்கும் போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கும் பட் வெரி எக்ஸைட்டடா இருக்கு கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்கு எப்படி வந்திருக்கும் ஸ்கிரீன்ல பிகாஸ் நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும் நம்ம அவுட் புட்டா பாக்கும் போது வேற மாதிரி இருக்கும் அதை பார்க்கல பாக்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடா இருக்கு நர்வஸாவும் இருக்கு என்ன எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு அப்படிலாம் இல்லைங்க நல்ல ஸ்டோரி வந்தா எல்லார்கூடையும் நடிப்பேன் அவ்வளவு அப்படிதான் இவங்க கூட நடிக்கணும் அவங்க கூட நடிக்கணும் அப்படி எல்லாம் இல்லை

ஒரு டீசன்ட்டா இருக்கு அமைதியா இருக்கு அப்போ சூட் ஆமா ஒரு அமைதியா தான் இருப்பாரு நாங்க தான் கொஞ்சம் அவரை பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல பண்ணுங்க அப்படினு சொல்லி கொஞ்சம் அவரை ஒரு வழிக்கு கொண்டு வரதே கொஞ்சம் கஷ்டம் தான் நிறைய ஏச்சங்க டைரக்டர் தான் மியூசிக் ஆமா மூணு பாடல் வந்திருக்கு ஃபஸ்ட்டு வந்து விட்டு கொடுப்பதுனால் கெட்டு போகுதுன்னு ஒரு ஒரு சமுதாயத்தை மோட்டிவ் பண்ணுற ஒரு பாட்டு ஒன்று அப்புறம் வந்து கருவறை தெய்வமாக சொல்லிட்டு ஒரு ஒரு சோகமான பாட்டு ஒன்று நல்லாயிருக்கும் அந்த பாட்டு என்னொரு பாட்டு இருக்குது ரெண்டு பாட்டு அவருக்கு ஒரு பாட்டு சாரி சின்ன சின்னத்துறையிலேருந்து இப்போ பெரிய திரைகள் இப்போ இப்போ பெரிய திரையிலே இது பண்ணுற மாதிரி சின்னத்துறையும் பண்ணிட்டு இருக்கோம் நான் எனக்கு என்ன சொல்கிறது இப்போது நான் சீரியல் வந்து என்னோடய ஸ்டேபிளாக இப்போ நான் பண்ணிகிட்டே இருக்கிறது யா சீரியல்ன்றது வந்து நான் ஸ்டேபிளாக எவ்ரிடே பண்ணுறது ஸோ அதை தாண்டி மூவிஸ் எனக்கு கண்டினியூஸாக ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அதுக்கு போயிடுவேன் இல்லை அந்த ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நான் டேஸ் தான் பண்ணுறேன் சீரியல் ஸோ அந்த ஃபிஃப்டீன் அது எனதர் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது அந்த கேப்பில் மூவிஸ் வந்து அதுவும் பண்ணுவேன் பிகாஸ் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க இந்த மாதிரி எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அட்ஜஸ்ட் டேட்லாம் ப்ராப்ளம் வராது அப்படி ப்ராப்ளம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா மூவி ஆபியஸ்லி நான் போயிடுவேன் ரிலீஸ் ஆகும் ஆ யா ரிலீஸ் வந்து ஜூலை வந்து ரிலீஸ் இவங்க சொன்ன மாதிரி நெர்லி வந்து ரிலீஸ் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும் மெயின்லி விமென்ஸ் அந்த மாதிரி பெண்கள் போய் பார்க்கணும்ன்றது என்னோட ஆசை ஸோ யா கண்டிப்பாக போய் பாருங்க மக்களும் போய் பார்க்கணும் எங்களோட ஆசை தேங்க்யூ